வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று உடையார்கட்டு குரவில்லைச் சேர்ந்த நந்தினி என்பவருக்கான மலசலகூடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது எழுபத்தி ரெண்டாவது மலசலகூடம் வன்னிமைந்தன் தளத்தினூடாக நாகா, லண்டனைச் சேர்ந்த நாகா மற்றும் வாணன், பிரான்ஸைச் சேர்ந்த வாணன் அண்ணா இவர்கள் இருவரது நிதி பங்களிப்பில் இந்த மலசலகூடம் இன்று முழுமையாக கட்டப்பட்டு இந்த பயனாளிக்கு கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாங்கள் நாங்கள் பயனாளியை சில கருத்துக்கள் கேட்டறிவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம்.
எத்தனை வருஷமாக நீங்கள் மலசலகூடம் இல்லாமல் இருந்த நீங்கள்?
கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம்
மலசல கூடம் இல்லை. நாங்கள் இந்த வந்ததுலேருந்து நாங்களும் எல்லா இடத்துலையும் பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு திட்டமும் கிடைச்சதில்லை. உம் வீட்டு திட்டத்தாலையும் பதிவு செஞ்சது சஜித்திர வீட்டு திட்டம், அதுவும் தந்த குறையில் அப்படியே இருக்குது. அதனால இன்ன வரைக்கும் எங்களுக்கு மலசல கூடம் இல்லை. இப்போயும் ஜிஎஸ்எஃப்சிலையும் பதிவு செஞ்சாங்க, ஆனால் மலசல கூடம் இல்லை.
உங்களுக்கு வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் கிடைக்கும்னு நீங்கள் நினைச்சிருந்தீங்களா?
எதிர்பார்க்கல. நாங்கள் திடீரென்று இப்படி கேட்ட உடனே ஒரு கிழமைக்குள்ளேயே சாமான் உடனே இறக்கி உடனே இப்படி ஒரு திட்டம் எங்களுக்கு வந்து தந்ததுக்கு நாங்கள் நினைச்சு பார்க்கல திடீரென்று இப்படி கிடைக்குமெண்டு.
வன்னிமைந்தன் தளமூடாக உங்களுக்கு நாகா, லண்டனை சேர்ந்த நாகா அண்ணாவும் வாணன் அண்ணாவும் இதுக்கான நிதி பங்களிப்பு செய்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு பெரிய ஒரு கோடி புண்ணியம் மட்டும் தான் சொல்லணும். இப்போ ஆறு வருஷத்துக்கிட்ட நாங்கள் toilet இல்லாமல் தான் இருந்தோம். மலசல கூடம் எங்களுக்கு இல்லை. சொல்லி ஒரு கிழமைக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு மலசல கூடம் கட்டி இந்த இன்றைக்கு முடிஞ்சுது. ஃபுல்லாக வேலையும் முடித்து கையெழுத்து தந்துட்டாங்க எங்களுக்கு. எங்களுக்கு உதவி செஞ்ச லண்டனை சேர்ந்த நாகா அண்ணாவுக்கும் பிரான்ஸை சேர்ந்த வாணன் அண்ணாவுக்கும் கோடி கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வன்னிமைந்தன் தளமூடாக மீண்டும் ஒரு முறை நாகா அண்ணா மற்றும் வாணன் அண்ணா இருவருக்கும் இந்த குடும்பம் சாராக சார்பாகவும் வன்னிமைந்தன் தளம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் எழுபத்தி ரெண்டு உதவி நாகா லண்டன், வாணன் பிரான்ஸ் இவர்கள் இருவரது நிதி பங்களிப்பில் வந்து இந்த மலசலகூடம் வந்து இன்று உடையார்கட்டு குரவிலைச் சேர்ந்த நந்தினி என்பவருக்காக கையெழுப்பு செய்யப்படுகிறது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த.